வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் அதிகரித்து வரும் மனித எச்சங்கள், ஆரம்பிக்கப்படவுள்ள மூன்றாம் கட்ட அகழ்வு பணி. முடங்கும் அபாயத்தில் யாழ் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை, நடவடிக்கை எடுக்குமாறும் வேண்டுகோள். இலங்கையை இந்தியாவிடம் தாரை வார்க்கும் அனுர, வெளிப்படைத்தன்மை வேண்டுமென்கிறது எதிர்க்கட்சி. மணிப்பூரில் மீண்டும் பதற்றம், இணைய சேவைகள் முடக்கம். இஸ்லாமியர்களின் பண்டிகை நாளிலும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல், ஐம்பத்து ஆறு பேரை பலியாக்கிய துன்பியல்.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்டுள்ள பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றின் பாதுகாப்பில் வைப்பிலிட்டுள்ளார் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். குறித்த பரீட்சார்த்த அகழ்வு பணியானது நேற்றுடன் தற்காலிகமாக நிறைவடைந்துள்ள நிலையில் மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அகழ்வு பணியை நீடித்து நீதவான் அனுமதி அளித்துள்ளார். இதற்கமைய சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்கப்பெற்றால் அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணி எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பிக்க முடியும் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார்.
இந்த அடிப்படையில் ஏற்கனவே நேற்று நீதிமன்றம் இது குற்றம் நிகழ்ந்த ஒரு ரகசியமான குற்றப்பிரதேசம் நிகழ்ந்த ஒரு சடலங்களை புதைப்பதற்கான ஒரு இடமாக பாரிய மனித பது புதைகுழியாக பிரகடனப்படுத்தியிருந்த நிலையில் இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி என்று சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் கோரிக்கை விட்டிருந்தார். அதற்கு அமைவாக அதற்கான செலவிட்டு பாதீட்டை வந்து நீதிமன்றத்தில் வந்து காலதாமதமின்றி ஒப்படைக்க சொன்ன அடிப்படையில் இன்று நீதிமன்றத்திடம் அந்த பாதீடு தயாரிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டிருக்குது. அது உரிய நிதி வழங்குனர் வழங்கும் அரசு நிறுவனங்களுடன் கையளிக்கப்பட்டு ஒரு இரண்டு வார கால அவகாசம் கேட்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த நிதி பாதீடு அங்கு அனுப்பி வைக்கப்பட்டு உத்தேச திகதியாக கிட்டத்தட்ட ஜூன் மாதம் இருபதாம் தேதி மீளவும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கிறதுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஆனால் பாதீட்டினுடைய அங்கீகாரம், நிதி அனுசரணை ஆகியவற்றின் அனுமதியின் பின்னர் நிச்சயமாக அந்த திகதியில் ஆரம்பிக்கப்பட முடியுமா இல்லையா என்பது வந்து நீதிமன்றத்தினால் தீர்மானிக்கப்பட்டு பங்கு பெற்றும் திறத்தினருக்கு அறிவிக்கப்படும் சொல்லி என்று இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டது. வந்து ஒரு மனித புதைகுழியா இல்லையான்றது தொடர்பான தீர்மானம் எடுக்கிறதுக்கான பரீட்சார்த்த அகழ்வு பணி தான் நடைபெற்றிருக்குது. இது தொடர்பாக மேலதிகமாக கால நிர்ணயம் என்ன செய்யணும் அல்லது இது தொடர்பான நிகழ்வுகள் தொடர்பான விடயங்களை ஆராய்கிறது என்றது வந்து பூர்வாங்க அகழ்வு பணிகள் வந்து முற்று முழுதாக முடிஞ்சதுக்கு பிறகுதான் அது தொடர்பான தீர்மானம் வந்து எடுக்க முடியும்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையில் வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை களமிறக்குவதற்கு தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிட்டுள்ளது. சட்டவிரோத விகாரையை அகற்றி பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி ஒவ்வொரு போயா தினத்திலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக காவல்துறையினரால் குழப்பம் விளைவித்தாலும் அமைதியான முறையில் குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் பத்தாம் திகதி பொசன் பண்டிகையை முன்னிட்டு சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக இடம்பெறவுள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். தையிட்டியிலே தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அங்கே ஒரு சட்டவிரோதமான ஒரு விகாரை அமைக்கப்பட்டிருப்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது அந்த காணி உரிமையாளர்களுடையதும் அரசியல் தரப்புகளதும் சிவில் தரப்புகளதும் கோரிக்கையாக இருக்கின்றது. அதனை வலியுறுத்தி கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் இருந்து தொடர்ச்சியான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே வருகின்ற பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொசனை முன்னிட்டு அந்த போராட்டம் அங்கே நடைபெற இருக்கின்றது. அது ஒரு சட்ட அங்கே வரக்கூடிய பெரும்பான்மையான சிங்கள மக்களுக்கு உண்மையிலே இங்கே என்ன நடைபெறுகிறது என்பது தெரியாது. இனவாதிகள் தென்பகுதியிலே சொல்லுகின்ற பொய்க்கதைகளை அந்த மக்கள் நம்பி இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த உண்மைகளை எடுத்துரைக்க வேண்டும். இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் என்பதனையும் அந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட வேண்டும் என்பதனையும் இந்த இவ்வாறு தமிழர்களுடைய காணிகள் அப அபகரிக்கப்பட்டு இந்த விகாரைகள் அமைக்கப்படுவதனால் தமிழ் மக்களுக்கு வந்து வீணான அச்சங்களும் வெறுப்பும் வளர்க்கப்படுகிறது. ஆகவே சிங்கள மக்கள் இவ்வாறான இந்த சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு துணை போகக்கூடாது. சிங்கள மக்களும் எங்களுக்கு ஒத்துழைத்து இந்த இனவாதிகளுக்கு அழுத்தங்களை கொடுத்து தமிழ் மக்களுடைய இந்த காணிகளை விடுவிப்பதற்கும் இந்த சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுவதற்கும் சிங்கள மக்களுடைய ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் வேண்டிய ஒரு தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி போயா தினத்தன்று வழமை போன்ற கவனஈர்ப்பு போராட்டத்தை அந்த காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த போராட்டத்திலே தமிழ் மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரத்திலே தென்பகுதியில் இருந்து இனவாதிகளால் பெருமளவான அப்பாவி மக்கள் ஏமாற்றி அழைத்து வரப்பட இருக்கிறதாகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் என்ன நோக்கத்திற்காக அழைத்து வருகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நாங்கள் அமைதியான முறையிலே வழமை போன்று நீதிமன்ற கட்டளைகளுக்கு மதிப்பளித்து இந்த போராட்டத்திலே நாங்கள் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். இந்த இந்த போராட்டத்திற்கு வந்து அனைத்து தமிழ் மக்களுடையதும் ஆதரவை நாங்கள் இதிலே கோரி நிற்கின்றோம். முக்கியமாக வந்து இந்த தொடர் போராட்டங்களின் ஊடாக சர்வதேச சமூகத்தினுடைய ஆதரவோடு இந்த காணிகளை நாங்கள் மீட்டெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது வந்து. ஆகவே மக்கள் நம்பிக்கையோடு இந்த போராட்டங்களிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாகவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பல ஆண்டுகளாக பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தியின் பாதுகாப்பும் பணிச்சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்குதிறனை முற்றாக பாதிக்கும் நிலையினை நோக்கி நகர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டிற்கும் சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் நிலை காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்காக பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக மேடைகளிலான வசைபாடுகள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை தமது சங்கம் கடுமையாக கண்டிப்பதாக அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் சேவைகள் குறைக்கப்பட்டு அதன் தரம் சிதைக்கப்படுவதற்கான பின்னணியில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத ஒழுங்குகள் செயற்படுவதாகவும் அவை உறுதியான தண்டனை விதிகள் இன்றி தொடர்வதாகவும் அந்த சங்கத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நோயாளர்களுக்கான உயர்தர சிகிச்சைகள் அரசு மருத்துவமனையில் தொடர வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் நாட்களில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் அவசியமானால் தீவிரப்படுத்தப்படும் என வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் அரசாங்கம் இன்னும் நாடாளுமன்றத்திற்கோ நாட்டுக்கோ தெரியப்படுத்தவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார். அவ்வாறெனில் அரசாங்கம் தெரிந்தோ தெரியாமலோ தாய்நாட்டை காட்டிக் கொடுக்கின்றதா என அஜித் பி பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார்.
එතකොට මේ සඳහා වූ වැඩපිළිවෙල අපි සකස් කරලා තියෙනවා.
இந்தியாவுடன் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன? அவற்றின் உள்ளடக்கங்கள் எவ்வாறானவை? அவற்றுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப்பட்டதா அல்லது அமைச்சரவை அனுமதி கிடைத்ததா? அவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்பது தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்தோம். கடந்த வாரம் பிரதமரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினோம். ஆனால் பிரதமருக்கு பதிலாக சபை முதல்வர் எழுந்து தம்பசம் தகவல்கள் இல்லை என்றும் அதற்கு சற்று கால அவகாசம் வேண்டும் என்றும் கூறினார். நாட்டில் பரவலான பேசுபொருளாக இருந்த இந்த விவகாரம் தொடர்பில் தம்மிடம் தகவல் இல்லை என சபை முதல்வர் கூறுவது புதுமையாக உள்ளது. பிறிதொரு நாட்டுடன் செய்து கொள்ளப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பினாலும் எழுப்பாவிட்டாலும் அவை தொடர்பான புரிதல்கள் அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இந்த ஒப்பந்தங்களின் பிரதிகளை ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிய போது தம்மிடம் அவை இல்லை என்றே பதில் வழங்கப்பட்டது.
எதற்காக இது குறித்த தகவல்கள் மறைக்கப்படுகின்றன? எமது கேள்விக்கு பதிலளிப்பதற்கான சந்தர்ப்பம் இருந்தும் பிரதமர் ஏன் அதனை புறக்கணிக்கின்றார்? அவ்வாறெனில் அரசாங்கம் செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா? தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா? நாடாளுமன்றத்தில் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்து அவை குறித்த விவாதங்களை நிறைவுக்கு கொண்டு வர முடியும் அல்லவா? ஆனால் அதற்கான தைரியம் அரசாங்கத்துக்கு இல்லை. நாடாளுமன்றத்தில் பல சந்தர்ப்பங்களில் நாம் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் மாத்திரமன்றி பொதுமக்களும் இது தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றனர் என்பதை அரசாங்கம் அறியும். மறைக்கக்கூடியவாறான உள்ளடக்கங்கள் இந்த ஒப்பந்தங்களில் காணப்படுகின்றமை கவலைக்குரியதாகும். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்திலும் அரசாங்கம் இவ்வாறுதான் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனைத்து விடயங்களிலும் தலையிடும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தில் அமைதியாக உள்ளார். அறிக்கையை தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் கூறுகின்றனர். ஆனால் அந்த அறிக்கையை தயாரிப்பது சுயாதீன குழு அல்ல, அரசாங்கத்தின் அமைச்சர்களே அக்குழுவில் உள்ளனர். அவர்கள் தமக்கு ஏற்றாற்போல அதனை தயாரித்துக் கொள்வர். எனவே அதில் கூறப்படும் விடயங்களை முழுமையாக ஏற்க முடியாது.
இலங்கையில் முப்படையைச் சேர்ந்த மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவர்கள் முறையாக பதவி விலகாது பணிக்கு சமூகம் அளிக்க தவறியவர்கள் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் முப்படைகளும் காவல்துறையினரும் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களில் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தொரு பேர் ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளின் ஒழுக்கத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய திருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சிறப்பு போக்குவரத்து திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் நாளைய தினம் இடம்பெறவிருக்கும் பொங்கல் திருவிழாவில் அதிகளவான பக்தர்கள் கூடவுள்ளதால் போக்குவரத்து திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பக்தர்கள் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள போக்குவரத்து வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வற்றாப்பளை கோயிலின் பிரதான நுழைவு பாதை பகுதிக்குள் நுழையும் அனைத்து வாகனங்களும் முல்லைத்தீவு மாங்குளம் சாலையில் மூன்றாவது மைல்கல் சந்தியை பயன்படுத்த வேண்டும் எனவும் இந்த சந்தி கோவில் வளாகத்திற்கு வரும் அனைத்து போக்குவரத்திற்கும் முதன்மை நுழைவு பாதையாக செயற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியேறும் பாதையாக கோயில் தரிப்பிடத்திலிருந்து வாகனங்கள் வற்றாப்பளை சலூன் சந்தி வழியாக வெளியேறி வற்றாப்பளை முள்ளியவளை சாலை வழியாக சந்தியம்மன் சந்தி முல்லைத்தீவு மாங்குளம் சாலையில் செல்ல வேண்டும் எனவும் கோப்பாப்பிளவு சாலை வழியாக வெளியேறும் வாகனங்கள் சலூன் சந்தி வழியாகவும் வெளியேறலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பிலிருந்து கோப்பாப்பிளவு சாலை வழியாக பயணிக்க திட்டமிடும் பக்தர்கள் முல்லைத்தீவு பிரதான சாலையை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வற்றாப்பளை சலூன் சந்தி நுழைவு அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதால் கோப்பாப்பிளவு சாலை வழியாக பயணிக்க முயற்சிக்க வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் பாதுகாப்பான, அமைதியான மற்றும் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட ஜாத்திரை அனுபவத்தை உறுதி செய்வதற்காக அனைத்து பக்தர்களும் வாகன ஓட்டுநர்களும் போக்குவரத்து காவல்துறை மற்றும் விழா ஏற்பாட்டாளர்களுடன் முழுமையாக ஒத்துழைக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. பருவமழை ஆரம்பிக்கவுள்ளதால் நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்து டெங்கு நோய் பரவல் மேலும் அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
இலங்கையில் இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் மொத்தமாக இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் தரவுகள் தெரிவிக்கின்றன. மாதாந்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மார்ச் மாதத்தில் மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஆறு நோயாளர்களும், ஏப்ரல் மாதத்தில் ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு நோயாளர்களும், மே மாதத்தில் ஆறாயிரத்து நாற்பத்தி இரண்டு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பு, கம்பகா, ரத்னபுரி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதனிடையே இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதிமூன்று டெங்கு தொடர்பான மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்டவர்கள் அதிரடியாக கைதாகியுள்ளனர்.
கருங்கல் சல்லிக்குள் தேக்கம் குற்றிகளை மறைத்து ஏற்றிச் சென்ற டிப்பர் ஒன்றுடன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி மரக்குற்றிகளை கொண்டு சென்றபோது சாவகச்சேரி பகுதியில் வைத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட மரக்குற்றிகள் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியானவை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் மணிப்பூரில் மெய்தேய் இன அமைப்பினரால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் மெய்தேய் இன அமைப்பான அரம்பாய் தெங்கோல் தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக செய்தி பரவியதைத் தொடர்ந்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
மணிப்பூரின் தலைநகர் இம்பாலில் நேற்றிரவு போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட தலைவரின் பெயர் மற்றும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்கள் தலைவரை விடுவிக்க கோரி குவாகிடல் மற்றும் உரிப்போக்கில் போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து நிலைமையை கட்டுப்படுத்த இம்பால் மேற்கு, இம்பால் கிழக்கு, தௌபர், பிஸ்னுபூர் மற்றும் காக்சிங் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இணைய சேவைகளை ஐந்து நாட்களுக்கு நிறுத்தி வைக்க ஆளுநர் அஜய்குமார் பல்லா உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
காசாவில் இஸ்ரேல் படையினர் நேற்றைய தினம் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தாறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தகவலை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் காசா பகுதியில் தொடர்ந்தும் பதற்றமான சூழல் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய பண்டிகை நாளான நேற்றும் காசா மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்படி நேற்று காசாவில் நடத்திய வான்வழி தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் ஐம்பத்து ஆறு பேர் கொல்லப்பட்டதுடன் நாற்பதுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது காசாவுக்கு கடத்திச் செல்லப்பட்டதாக கூறப்படும் தாய்லாந்து பிணை கைதியான நட்டாபாங் பிண்டா என்பவரின் உடலை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் அதிகரித்து வரும் மனித எச்சங்கள், ஆரம்பிக்கப்படவுள்ள மூன்றாம் கட்ட அகழ்வு பணி. முடங்கும் அபாயத்தில் யாழ் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை, நடவடிக்கை எடுக்குமாறும் வேண்டுகோள். இலங்கையை இந்தியாவிடம் தாரை வார்க்கும் அனுர, வெளிப்படைத்தன்மை வேண்டுமென்கிறது எதிர்க்கட்சி. மணிப்பூரில் மீண்டும் பதற்றம், இணைய சேவைகள் முடக்கம். இஸ்லாமியர்களின் பண்டிகை நாளிலும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல், ஐம்பத்து ஆறு பேரை பலியாக்கிய துன்பியல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.